இப்போ நானும் வேலைக்கு போகாமல் சும்மா இல்லைங்க சார். வீட்டில் சும்மா இல்லை.
சீச்சி, நான் அதை சொல்லல வரல. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு வீடு வாங்கணும்னா
அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு சீட்டாவது போடலாமே. நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கலைன்னா ஒரு சீட்டாவது போடலாம். ஒரு நகை ஒன்றுமே இல்லை. பாப்பாக்கு 6 வயசு ஆச்சு, ஏதாவது ஒன்றாச்சும் பண்ணலாம். எது சொன்னாலும் வேண்டாம், எது சொன்னாலும் வேண்டாம்னா இப்படியே இருந்துடலாமா? இந்த வாழ்க்கையே போதுமா?
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் அவர் நல்லா கவனிச்சிங்களா? நான் லவ் மேரேஜ் பண்ணேன். நான் விரும்பி கட்டிக்கிட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து எனக்கு லவ்வே கிடைக்கல, அதை என்ஜாய் பண்ணவே முடியல. ஆனால் பணம் பின்னாடி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் மிஷின் மாதிரி. மிஷினில் தச்சு தச்சு தான் கையே எனக்கு ஒத்துழைக்கல, டாக்டர் அதை வந்து அளவாக செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இடம் நிலைமை வந்திருக்குல்ல.
இல்லை, என்னால் தான் அவங்களுக்கு கை அப்படி ஆச்சு அப்படிங்கிறது எனக்கே நல்லா தெரியும். நான் தான் 4 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போங்க, இன்னும் கொஞ்சம் காசு வரும் அப்படின்னு சொல்லி நான் தான் தாட்டி விடுவேன்.
காலையில் 6 மணிக்கு கம்பெனி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு தான் ஷிஃப்ட்டு. ஆனால் நான் காலையில் 5:30க்கு எந்திரிச்சு கம்பெனிக்கு போயிடுவேன். மதியம் 12:30க்கு சாப்பாடு டயத்துக்கு வீட்டுக்கு வருவேன். மறுபடியும் சாயந்தரம் 5:30க்கு டீ டயத்துக்கு வருவேன். அப்புறம் மறுபடியும் போனேன்னா 8:30க்கு வருவேன். தீபாவளி சமயம்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் 12,000 ரூபாய்க்கு தைச்சே எடுத்துடுவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வாரம் 4,000 ரூபாய்க்கு தைக்கிறதே எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிது, ஷோல்டர் ரெண்டு அப்படி இழுத்து பிடிக்குது. நமக்கே தெரியுது நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்தோம்னா வேற எங்கேயாவது போய் இப்போ குடிக்கிற கஞ்சியும் குடிக்க முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியுது. அது தெரிஞ்சுக்கிட்டே மறுபடியும் நான் எப்படி சார் ரிஸ்க் எடுக்க முடியும்?